என்னடா நீ பத்திரமா போயிட்டு வா.
பத்திரமா போயிட்டு வாடா. ரொம்ப தூரம் போற, ஒத்தையடி பாதை வேற, ஜாக்கிரதையா போயிட்டு வா.
நல்லா சாப்பிடு. அண்ணா, பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆ, முதல்ல என் நண்பனை பத்திரமா பாத்துக்க சொல்லுடி.
சரிடா, தூக்கிடுறா.
வா.
அக்கா, ம், போயிட்டு வரேன்க்கா.
இப்படி இப்படி ஏய்,
பத்திரமா போயிட்டு வாமா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீயும் பார்த்து போமா.
ஆ சரிண்ணா. அக்கா வரேன்க்கா. பத்திரமா போம்மா. ஆ.
சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேரும் ஒன்னா தெரிஞ்சோம். இந்த காடு மேடு எல்லா இடத்துலயும் எங்க பாதம் படாத இடமே கிடையாது. இப்ப பொழப்ப தேடி தனியா போயிட்டு இருக்கான். என்ன பண்றது?
அவர் என்ன சின்ன குழந்தையா? கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ம், அவனுக்கும் ஒரு பொழப்பு வேணும்ல. எங்கேயாவது போய் பொழைச்சுக்கட்டும். என்ன பண்றது? சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்தோம். இப்ப பிரிஞ்சு போறது ரொம்ப வருத்தமா இருக்கு. கும்புறேன் சாமி.
கும்பிடுறேன் சாமி.
ம், பொழுது சாயறதுக்குள்ள போய் சேர்ந்துருவான்ல.
அதெல்லாம் போய் சேர்ந்துருவாங்க.
என்ன சத்தம்? டேய், என்ன விடு, என்ன விடு சொல்றேன்ல.
முதல்ல இதுக்கு ஒரு பதில சொல்லிட்டு போயா. எனக்கு நீ தான் முக்கியம். உன்னை என்ன பண்ணிட்டாங்களா? சொன்னா கேளியா? சொல்றேன்ல.
பொருடா.
யார் ஆத்துல? தியாகு வந்திருக்கேன்.
வாங்க மாமா, வாங்க வாங்க.
என்னடா அம்பி, எப்படி இருக்க?
நன்னா இருக்கேன்.
அப்பா என்ன வரலையா?
வந்துருவார், வர்ற நாள் தான்.
காயத்ரி கொஞ்சம் ஜலம் கொண்டு வாமா. மைத்திலி எப்படி இருக்க? ஜலம் கேட்டால் ஜலம் தான் கொடுப்பேலா, காப்பி தண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டேலா? சங்கரா, ஒரு குட் நியூஸ். மைதிலிய காப்பிக்கு பதிலாக பாயாசம் பண்ண சொல்லு.
என்ன குட் நியூஸ் மாமா?
ஏய் சங்கரா, உன் தங்கச்சி மைதிலிக்கு ஒரு நல்ல வரம் பார்த்துட்டேன்ல.
என்ன மாமா சொல்றேன்? யார் அது?
சொல்றேன்டா, ஏன் அவசரப்படுற? அப்பா வந்துடட்டும்.
இல்ல, மைத்திலியால பேச முடியாதுங்கிறது மாப்பிள்ளையாத்துல சொன்னீங்களா?
அதை சொல்லாமலா? மைதிலி, நீ போய் சீக்கிரம் காப்பி போட்டு கொண்டு வாமா.
பாத்தியாக்கா, நோக்கு கூட வேலை வந்துருது. என்னக்கா, ஏன் பிடிக்கலையா நோக்கு? என்ன உன்னால பேச முடியாது, அதனால எந்த மாப்பிள்ளைக்கும் உன்னை பிடிக்காதுங்கிறியா? அதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காளே. காலமெல்லாம் இப்படியே கல்யாணம் பண்ணிக்காம இருக்கலாம்னு இருக்கியா? அதுதான் நடக்காது. முதல்ல நீ காஃபி போட்டு சீக்கிரம் கொண்டு வா.
நீ யாரடிமா குழந்தை?
பக்கத்தான்.
என்ன படிக்கிறே?
Plus one.
நோக்கு ஒரு மாப்பிள்ளை பாத்துறட்டா?
போங்க மாமா.
வெக்கப்படுறியா? இப்படி வெக்கப்படுறதுக்கு தான் நேக்கு வேலை வைக்காம இன்ஸ்டன்ட்ல கல்யாணம் பண்ணிட்டு போயிருதுகள்.
யாரா அது? தியாகுவா? வா வா.
என்ன மாமா எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்கேன். எங்க இவ்வளவு தூரம்?
போன வட்டம் வந்தப்போ மைதிலிக்கு சொன்னேலே, யாவும் இருக்கா?
ஆமா, ஏதாவது வரம் கொண்டு வந்திருக்கியா?
வரம் வந்திருக்காவா? இந்த தில்லைஸ்தானத்துக்காரன் என்ன நினைச்சேல்? பிடிச்சிட்டேனே, பிடிச்சிட்டேன், பேங்க் மாப்பிள்ளையா பிடிச்சிட்டேன்.
பேங்க் மாப்பிள்ளையா?
நம்ப முடியலையாங்க. நீங்க கொடுத்த ஜாதகம் நல்லா பொருந்திடுச்சு. புள்ளியாண்டா வீட்டில் ரெடியா இருக்கா. நீங்க சொன்னா உடனே பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வர்றேன்.
என்னடா அதே இப்படி திடுதிப்புன்னு சொன்னா எப்படிடா? என்ன நிஜமா தான் சொல்றியா நீ?
ஏமாமா இது என்ன விளையாடுற சமாச்சாரமா? அதுவும் அவ வாயில்லா குழந்தை, அவ விஷயத்துல போய் நான் விளையாடுவேனா? ஆனா ஒரு விஷயம் இருக்கு.
என்னடா அது?
ரெண்டு விஷயம் மாமா. ஒன்று, கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க பொண்ணை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா அவளுக்கு புக்கா தில்லைஸ்தானம் இல்லை, பஹ்ரின் கல்ஃப் கண்ட்ரி. மாப்பிள்ளை அங்கதான் பேங்க்ல உத்தியம் பார்க்குறாரு.
ஓஹோ,
ரெண்டாவது விஷயம், அவ ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு இருபத்தஞ்சு பவுனாவது நகை போடணும். என்ன மாமா யோசிக்கிறேன்? மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு லட்டு மாதிரி இருப்பான். மாச சம்பளம் லட்சத்துல வாங்குறான்னா பாத்துக்கோங்களேன்.
அது சரி. வெளியூர்ல வேலை பண்றான்ற லட்சக்கணக்கில் சம்பாதிப்பான் தான். நீ சொல்ற இந்த வரணும் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன், எதுக்குடா என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்பாதிக்கணும்? அம்மாடி, நான் வந்து மட்டுப்படுத்தி சொல்லடா. இப்படி பேசினா தான் அவ மனசுல என்ன இருக்குன்னு நமக்கு புரியும். அதனால தான் கேட்டேன்.
இதை பாருங்க மாமா, மாப்பிள்ளைக்கு இன்னும் பதினஞ்சு நாள் தான் லீவ் இருக்கு. லீவு முடிஞ்சோன்னா மாப்பிள்ளை ஊருக்கு போயிடுவா. அதனால சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரா நினைக்கிறா. நீங்க என்ன சொல்றேன்?
ஏண்டா தியாகோ, இப்படி காலில் வெந்நீரை கொட்டின மாதிரி அவசரப்பட்டா எப்படி? எனக்கு யோசிக்கிறதுக்கு செத்த டைம் கொடுறா.
மாமா இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உங்க யோசனையெல்லாம் ரெண்டாவது பொண்ணு இருக்காளே காயத்ரி, அவ கல்யாணத்துல வச்சுக்கோங்க. மொத பொண்ணு மைதிலிக்கு இதுதான் சான்ஸு, போனா வராது, பாத்துக்கோங்க.
பாத்தேலா, மைதிலியே சம்மதம் சொல்லிட்டா. அப்புறம் என்ன, கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை சட்டுப்புட்டுன்னு பாருங்கோ.
ஏண்டா இருபத்தஞ்சு சவரன் நகை போடணுன்ற, இது தவிர கல்யாண செலவெல்லாம் இருக்கு. தட்டு காசுல குடும்பம் நடத்த வேண்டாம் நானு. எனக்கு எங்கடா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
கையில காசை வச்சுட்டு யார் மாமா கல்யாணம் பண்றா? வீடும் கல்யாணம் ரெண்டும் கடன்ல தானே ஓடிட்டு இருக்கு. திருப்பதி பெருமாளே எடுத்துக்கோங்க, குபேரட்ட கடன் வாங்கலையா? என்னடா அம்பி சொல்லு.
சரி மாமா, எங்கள் பிள்ளையாத்துக்காரில் வர சொல்லுங்க. அங்கே எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்துகிறோம்.
ஆமா மாமா, நீங்க சீக்கிரமா போய் அவளை அனுப்பி வைங்க.
பாத்தேலா, உங்க குழந்தையெல்லாம் எவ்வளவு தைரியமா இருக்கா. நீங்க பயப்படுறீங்களே. நீங்க இன்னைக்கு வாங்குற கடனை நாளைக்கு உங்க பிள்ளையாண்டா சம்பாரிச்சு அடைச்சிட மாட்டான். ஏன்டா அம்பி அடைச்சிட மாட்டேன்?
ம் ம்
ஆ, கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையை சட்டுப்புட்டுன்னு பாருங்க. நான் இன்னும் ரெண்டு நாள்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரால பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு வந்துடுறேன். ஏம்மா மைதிலி, நீ போட்ட காப்பி நல்லா திவ்யமா இருந்துச்சுமா. வரட்டா மாமா? வர்றேன் மாமா, வர்றேன்டாப்பா.
என்னப்பா யோசிச்சுட்டு இருக்கே?
இது கல்யாண சமாச்சாரம், கடைக்கு போய் காய்கறி வாங்குற விஷயம் இல்ல.
பா, கோமா இருக்கலா?
இருபத்தஞ்சு சவரன் பதினஞ்சு நாள்ல கல்யாணம் பண்ணணும். பணத்துக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
பா, அம்மாவோட நகை பத்து பவுன் இருக்குல்ல.
நீ பேசாத. பத்து பவுன் இருக்கு, மிச்சத்துக்கு என்ன பண்றது? எல்லாம் உங்க ராஜ்யமா போயிட்டு
பா, ஏதாவது பண்ணுவோமேப்பா.
என்ன பண்ணும்? என்ன பண்ண சொல்ற? நீ படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாம அந்த சாமிநாதனோட ஊர் சுத்திட்டு இருக்க. நான் ஒத்த பிராமணன் இங்க உஞ்சவர்த்தி பண்ணிட்டு இருக்கேன். கோவிலுக்கு வந்து அர்ச்சகம் பாடுறான்னா அது நோக்கு மான பிரச்சனையா போயிடுச்சு.
பா, அது என்னால்.
பேசாதடா, நான் ஒண்டி மட்டும் என்ன பண்ண முடியும்? கையாலாகாம உட்காந்துட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா
அலமு, காயத்ரி, என்னை தனியாக விட்டுட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? படிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். இங்கே திரு திரு மூச்சு நின்றுட்டு இருக்க. என்னங்க எல்லாரும் பேயறிஞ்ச மாதிரி இருக்கா?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, மைத்திலி அக்காவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு.
நல்ல விஷயம் தானே. இதுக்கே நவகிரகமாய் மூளைக்கு மூளை பார்த்துட்டு இருக்கேன்.
கல்யாணத்துக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை போடணுமா, அதான் எல்லாரும் சண்டை போட்டுன்னு இருக்கா.
சண்டை போட்டுருக்காளா? ஏண்டா பரமேஸ்வரா, உனக்கு இந்த வரன் பிடிச்சிருக்கணும்.
பிடிச்சிருக்க?
என்ன என்ன
பிடிச்சிருந்து என்ன பிரயோஜனம் கோமதி? கல்யாண செலவு கூட நான் நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி எப்படியாவது பண்ணிடுவேன். இருபத்தஞ்சு பவுன் நகை கேட்கறாள.
இருபத்தஞ்சு பவுன் தானே?
என்ன இருபத்தஞ்சு பவுன் தானே சாதாரணமா சொல்லிட்டேன், லட்சம் ரூபாய்க்கு மேல ஆறுது.
நோக்கும் இருபத்தஞ்சு பவுன் நகை வேணும், அவ்வளவுதானே? என்னோட வா
எங்க?
எங்காத்துக்கு.
ருத்ரவீணை.
வாங்கோ, உள்ள வாங்கோ. சங்கரா வாடா, நீ மேலே ஏற, நீ ஏறே சொல்ற.
எதுக்கு பாட்டி பரன் மேல சொல்றேன்? என்ன இருக்கீங்க?
கல்ச்சட்டி இருக்கா பாரு,
கல்சட்டியா? எங்க இருக்க? ஒன்னத்தையும் காணோம். எங்க பாட்டி?
அந்த ஓரத்துல இருக்கும் பாரு.
செவத்தோரமாவா? ஆ இருக்கே.
அதுக்குள்ள ஒரு சம்மடம் இருக்கா பாரு,
சம்படமா? இருக்கு இருக்கே.
அதை எடுத்துட்டு மெதுவா இறங்கி வா.
என்ன இருக்கு பாட்டி இதுல?
அதை எடுத்துன்னு வா சொல்றேன். ஐயோ போட்டியடா. பரவாயில்ல, எங்க போய் சேரணுமோ அங்கதான் சேர்ந்துருக்கு. மைதிலி எல்லாம் நோக்குத்தான். எடுத்துக்கொடியுமா, நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா குடும்பம் நடத்து.
ஐயோ பாட்டி, ஏது இவ்வளோ நகை?
சாப்பிடுங்க. பரமேஸ்வரா, எங்க ஆத்துல சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு, நன்னா சாப்பிடுங்க. மைதிலி, நீ புடவைய போத்தின்னு வந்து நிக்கிறத பார்த்தா உங்க அம்மாவே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. அவளுக்கு தான் பார்க்க கொடுத்து வைக்கல. இந்த நகையெல்லாம் அம்பாளே நேர்ல வந்து கொடுத்தது.
என்னடி கோமதி சொல்ற? இந்த நகையெல்லாம் அம்பாளே நேர்ல வந்து கொடுத்தாளா?
சொல்றேன்டா, சாப்பிடு. முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மைதிலி மாதிரி ஒரு அழகான பொண்ணு இருந்தாளாம். அவளுக்கு உன்ன மாதிரி ஒரு உதவாக்கர தோப்பன். அவளுக்கு கல்யாணம் பண்ண முடியாத கஷ்டப்பட்டு இருந்தான். அவனுக்காக நம்ம ஊர் கோவில்ல சிலையா இருக்காரே பாபா, அவர் தன்னுடைய ருத்ர வீணையில ஆதிசங்கரருடைய கனகதாரா சோஸ்திரத்தை வாசிச்சாராம். அதை கேட்டுட்டு அம்பாள் நேர்ல பிரசன்னமாயி இந்த நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததா சொல்லுவா. அன்னிலிருந்து இந்த நகையெல்லாம் மைதிலி மாதிரி கல்யாணத்துக்காக கஷ்டப்படுற பொண்களுக்கு பயன்பட்டு இருக்கு. அப்படியே கைமாறி கைமாறி என்னையும் கை தூக்கி விட்டது. இப்போ மைதிலி கிட்ட போய் சேர்ந்துடுச்சு.
ஏன் பாட்டி இவ்ளோ நகையும் எங்களுக்கா?
அதுல என்னடி சந்தேகம்?
இல்ல, ஒரு முப்பது நாற்பது பவுன் தேரும் போல இருக்கே.
முப்பது நாற்பது பவுனா? இல்லைடி, அறுபத்தஞ்சு பவுன் நகை எல்லாம் மைதிலிக்குத்தான்.
கோமதி, எல்லா நகையும் மைதிலிக்கே கொடுத்துட்டியானா உன் பேத்திக்கு?
அவளுக்கு என்ன, அவளுக்கு வேண்டியது அவ அப்பா அம்மா ஊரு ஊரா ஓடி ஓடி சேர்த்துட்டு இருக்கா. இவளுக்கு தான் தாயில்லா பொண்ணும் வாயும் இல்லை. யாராவது கை தூக்கி விட்டாதானே அவளால கரை சேர முடியும்.
கோமு, உனக்கு எத்தனை பெரிய மனசுடி.
என்ன பரமேஸ்வரா, குழந்தையாட்டமா, சும்மாரு. நன்னா இருடிம்மா, இந்த நகையை வச்சுட்டு நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு நல்லா குடும்பம் நடத்து. மைதிலி, இந்த நகையெல்லாம் கடைசி காலத்துல கல்யாணத்துக்காக கஷ்டப்படுற ஒரு பொண்ணுக்கு கொடுத்துடும். அது வரைக்கும் இந்த நகையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ. அம்பாள் கொடுத்த நகையும் ஒரு சக்தி இருக்குமா, புரியுறதா? நீங்க சாப்பிடுங்கோ.